பயங்கரமாக சொல்லி வச்சுட்டீங்க நன்றி அவங்களுக்கு மேலே சொல்லிக்கிறேன் ரோஜா போய் வச்சாங்க கருப்பு ஆடையில் வந்துருந்தேன் கருப்பு தான் இன்றைக்கி அடிக்குது எல்லாத்தையும் சரி ஒரு இந்த கொத்தரி எங்கேயும் கை கிடைக்க போதும் பாவம் தயாரிப்பாளர் ரொம்ப செலவழித்து கொண்டாந்தாரா சரி ஒன்று எடுத்துக்குவோம் சட்டை கிழிஞ்சிருக்கு அதை மறைக்கிறதுக்காக குத்தி வச்சிட்டேன் பார்க்க அழகாக இருக்கா நீங்கள் ஈரோடு இடுப்பு தான் பார்ப்பீங்க அது தெரியும் ஏன்னா அங்கே தான் தங்க தங்க மின்னுது கையிலையும் மின்னுது பார் வளையல் நன்றி மக்கள் தொடர்பாளர் சுரேஷ் சதீஷ் சதீஷ் சாரி சதீஷ் கவிதா தொகுப்பாளினி மற்றும் தேவராஜ் பத்திரிகையாளர் எல்லாருமே அனைத்து தலையாளர்கள் பார்வையாளர்கள் திரைசுலை ஸ்திரீ பட சுர்கள் இந்த படத்தின் தயாரிப்பாளர் அமெரிக்காவில் இருந்து வந்து எடுத்திருக்காங்க இல்லையா அமெரிக்காவில் குமார் அவர்கள் மற்றும் இயக்குனர் அறிவழகன் ஈரம் பட இயக்குனர் அறிவழகன் இந்த ஈரமெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தாக்கத்தை தமிழ் திரைப்படத்தில் ஏற்படுத்திச்சு அமைதியாக உட்காந்துருக்காங்க அவர்கிட்ட கௌதம் கௌதம் கோவிந்தன் சார் கௌதம் கணபதி ஏன்னா எனக்கு என்னமோ அந்த அம்னீஷா மாதிரி நிறையா வந்துருச்சு தெரிய மாட்டேங்குது மற்றும் புதுமுக இசையமைப்பாளர் மனோஜ் கிட்ட நல்லா போட்டிருந்தேங்க செட்டு மாதிரியே தெரில இந்த துப்பாக்கியெல்லாம் ஒரிஜினல் மாதிரியே இருந்துச்சு நான் சூட் பண்ணியிருந்தா எதுவும் அவ்வளோதான் கொண்டு பாஞ்சிருக்கோம் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க இளம் தான் எங்கள் நல்லா அழகாக இருக்காங்க தர்சன் உங்கள் தரிசனம் வெளியானதுக்கு வெளியானதுக்கப்புறம் உங்கள் தரிசனம் வேண்டி எத்தனை பொண்ணுங்க அலைய போகிறாங்களோ தெரில கதாநாயகியும் அப்படி தான் இருக்காங்க பனியில் பூத்த மலர் மாதிரி குளிச்சுட்டு அப்படியே வந்திருக்காங்க நல்ல அற்புதமான தேர்வு மற்றும் இவங்க போலீஸ்காரையும் நடித்தாங்க கூட இந்த பச்சை பச்சையம்மன் அவர்கள் அம்மா பேர் ரம்யா ரம்யா மேடம் ஐயா தெரிவிக்க கூடாது ஐயா திடீர்னு கூப்பிட்றாங்க என்ன தப்பாக எடுத்துக்கூடாது அவங்கள பாராட்டணும் பேர் சொல்லாமட்டால் தப்பாகிடும் இசையமைப்பாளர் நல்லா எங்கே இருக்கார் இந்த கருப்பு படத்துலேயும் ஒரு அபயங்கர்னு ஒரு பையன் சின்ன பையன் தான் இதே மாதிரி தான் இந்த மாதிரி புதியவர்களை ஊக்குவிக்கணும் அந்த வகையில் நான் குமார் அவர்களை ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன் நீங்கள் வந்து எடுப்பீங்க இன்னும் நிறைய எடுப்பீங்க இந்த அப்பிடீட் பிக்சர்ஸ் அப்பீட்டாக அடிச்சு தக்டிட்டு போயிட்டே இருக்கும் இன்னும் சண்டைக்காட்சி நிபுணர்லாம் விட்டுட்டேன் ராம்புவ ஒர்க் பண்ண பொண்ணை அப்போ பேர் என்ன பிரகாஷ் பயங்கரமாக ஒரு கூட இருப்பார் அவரோட சன்னு அவருடைய மகன் சண்டை காட்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க பார்க்க அவர் சண்டை காட்சி நிபுணர் மாதிரியே இல்லை பெரிய ஒரு ஹாலிவுட் ப்ரொடியூசர் மாதிரி ஒரு இவர் விஜய் மல்லையாவோட பார்ட்னர் மாதிரி தந்தாக இருக்காங்க இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் அற்புதமாக இருக்குது மத்தியான வேலை சாப்பாட்டு வேலை வேறு ஆகிடுச்சி இந்த படத்துக்கு சரண்டர்னு பேர் வச்சிருக்காங்க நான் அது உள்ள அறவும் கூற்றாகும் அப்படின்னு ஒரு அற்புதமான அறுத்த தொகைப்பரணி இளங்கோ வடிகள் கூட்டிலேருந்து எடுத்து சொன்னாங்க அது அற்புதமாக பேசுகிறாங்க அதை பாராட்டணும் அவங்கள சரண்டர் சரியான நேரத்தில் வருது இது பத்தோட பதினொன்னாக இருக்க போகிற படம் இல்லை அதில் அந்த உத்வேகமும் அந்த ஆவேசமும் அந்த எடுப்புகள் அனைத்திலும் அவர் அறிவழகன் பேரை அவர் மாணாக்கர் கதம் கணபதி காப்பாற்றுவார்னு நினைக்கிறேன் நிச்சயமாக நல்லாயிருக்கும் சரண்டர் சென்ட்ரலுக்கு ஸ்டேட் ட்ரம்டர் வரின்னு போட்டு என்னமோ வரி கண்டுபிடிச்சு போறாங்கப்பா இந்த நிர்மலா சீதாராமன் மேடம் தான் கத்துக்கிட்டு வந்தாங்களோ தெரியல சட்டியே பார்த்து விட்டுருவாங்க போல எல்லாம் இருக்கிற எல்லாது அந்த வரி இந்த வரியில் விட்டு வரியில் இன்கம் டேக்ஸ் கட்டணும் கமர்ஷியல் டேக்ஸ் கட்டணும் அப்புறம் ஜிஎஸ்டி அப்புறம் ஸ்டேட்டு சென்ட்ரலு எல்லா ஒன்றுக்கு நாலு முறையிலையும் வசூலை பண்ணி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் அவர்த்திட்டு விட்டுறதுனால மக்கள் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு செரண்டராக இருக்காங்க அதனால் இந்த தேர்தலில் ஒரு மாற்றமும் புரட்சியும் வெடிக்கணும் இந்த படம் அதுக்கு ஒரு முத்தாய்ப்பா நினைக்கணும் இனிய மத்தியான வேலையை உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இதை பிரியாணி விரியாணி போடுறீங்களா ஆமாம் சாப்பிட்டீங்களா அதுக்குல கேட்டேன் மத்தியான வேலையாச்சும் முடிஞ்சு போனோம்னா சாப்பிட்றவை மக்கள் அதெல்லாம் போடுவாங்க உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இதெல்லாம் நான் ஒரு எனக்கு என்ன பிரச்சனைன்னா ரெண்டும் எடுத்துக்கலாம் எனக்கு போவேன் மேனேஜர் சொல்லுவான் இங்கே சொல்லிட்டீங்க இந்த இது இந்த இது அவ்வளோதான் நான் யாரும் என்னென்ன பார்க்க மாட்டேன் அதனால தான் கொஞ்சம் அந்த அறிவாளர் நான் பார்த்தேன் எனக்கு அடையாளம் தெரியல சொல்கிறது இல்லையா நான் பாட்டுக்கு நடிப்பாச்சே முடிச்சு நான் பாட்டுக்கு வண்டியில் உட்காந்து போயிட்டே இருப்பேன் அப்படியே பழகிட்டோம் இவ்வளோ வரைக்கும் அதனால பல இழப்புகளை நான் சந்திச்சுருக்கேன் பட்டு நம்ம அதிகமாக லோடு எடுத்துக்க முடியாது இல்லையா அந்த வகையில் இப்போது பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது ஒரே மூஞ்சி அடிக்கிற பெரிய இங்கிற போட்டு ஒரு ஆளுகளவே சரிப்படைகிற மாதிரி படங்கள் வந்துட்டு இருக்கு தவறு இல்லையா மக்களே வந்து வெறுப்படைகிறாங்க என்னடா இவன் படத்தையே போய் தந்தை விட பார்க்குறது வேறு நடிகனே கோடம்பகத்தில் இல்லையா அப்படின்னு அதனால நீங்கள் சரியான தேர்வு சரியான தேர்வு யங்ஸ்டர்ஸை ஊக்குவிக்கணும் கதைகளே அந்த மாதிரி பயங்கரமாக செலவழிச்சு எடுத்துருக்கீங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும்